போட்டித் தேர்விற்கு தயாராக கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம குரூப் 1 எக்ஸாம், ஓகே, இந்த வருடம் நடந்த 2025இல் நடந்த குரூப் 1 எக்ஸாம் நம்ம அதோட எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. Group 1, group 2, group 4 questions நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகே, வருஷம் வருஷம் கேட்குற கொஷின்ஸை நீங்கள் கரெக்டாக பார்த்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, கொஸ்டின் ஸ்டாண்டர்டு இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. ஓகே, அப்போ நம்ம TNPSC படிக்கும் மாணவர்கள், ஓகே, TNPSC நம்ம எக்ஸாம் படிக்கிறதுக்காக மேக்ஸில் ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய key point previous year question. ஓகேவா, அது ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொஞ்சம் தொடர்ச்சியாக நிறைய எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். மேக்ஸ் மார்க் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இந்த பதிவில் நம்ம இந்த வருடம் நடந்த 2025இல் நடந்த குரூப் 1 எக்ஸாமுக்கு கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும் கடந்த வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு எப்படி டெவலப் ஆயிருக்கு, அதாவது இந்த கொஷின் ஸ்டாண்டர்ட் எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? சரி, ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். டைம் அண்ட் ஒர்க்கில் போன வருஷம் குரூப் 4 கொஷினே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு லென்த்தி கொஷின் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த வருஷம் குரூப் 1 கொஷின் அதே மாதிரி ஒரு லென்த்தி கொஷின் தான் கேட்டிருக்காங்க. பாருங்கள், 1 men 3 women 4 boys, ஓகேவா, சேர்ந்து ஒரு வேலையை வந்து 96 ஹவர்ஸில் முடிக்கிறாங்களாம். அதே மாதிரி 2 men 8 boys, ஓகேவா, ஒரு 80 ஹவர்ஸில் முடிக்கிறாங்களாம். அதே மாதிரி 2 men 3 women சேர்ந்து ஒரு 120 ஹவர்ஸில் முடிக்கிறாங்களாம். ஓகே, நமக்கு என்ன கொஷின் கேட்குறாங்கன்னா 5 men 12 boys, okay, அதே வேலையை எவ்வளோ நாளில் முடிப்பான்னு கொஷின் கேட்குறாங்க. சரிங்களா, பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு என்னன்னா கொடுத்துருக்க ஈக்குவேஷன் ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. 1 men plus 3 women plus 4 boys, okay, எவ்வளோ நாளாக 96 ஹவர்ஸ். ஓகேவா, அடுத்து பாருங்கள், 2 men plus 8 boys, ஓகேவா, எவ்வளோ நாள்னா 80 ஹவர்ஸ். அடுத்து பாருங்கள், 2 men 3 women 120 hours. நமக்கு என்ன கொஷின் கேட்குறாங்கன்னா 5 men plus 12 boys. அப்போ இந்த மாடல் சம் நம்ம ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் மென்னு பாய்ஸு மென்னு உமன் இந்த மாதிரி டேட்டா மாறி மாறி வருது, நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இப்போ இந்த வருஷம் குரூப் 1ல கேட்டிருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா நமக்கு மென் உமன் பாய்ஸோட ஈக்குவல் ரேஷியோ நமக்கு தெரியணும். ஓகேவா, ஒர்க் டன் தெரியணும், தெரிஞ்சால் தான் சப்ஸ்டிட் பண்ண முடியும். அப்போ பாருங்கள், இதுவே நம்ம குரூப் அதாவது 8th புக்கில் டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு கொஷின் இருக்கும். A B plus C, C plus A கொடுத்துட்டு பி மட்டும் காண்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ எப்படி போட முடியும்? ஏபிசி இது மூணுத்தையும் ஆட் பண்ணி இந்த சிஏவை மைனஸ் பண்ணால் தான் நமக்கு பி கிடைக்கும். அப்போ அதே மாதிரி தான் இங்கே பாருங்கள், இங்கே மென்னு உமனு பாய்ஸ் இருக்காங்களா? அப்போ இது மூணு பேர் கொண்டுட்டு வரதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை அப்படியே ஆட் பண்ண போகிறோம். இதெல்லாம் ஆட் பண்ணலாமா? 2 + 2 எவ்வளோ வரும்? 4 மென்னா. ஓகே, இங்கே என்ன இருக்குது பாருங்க, 8 பாய்ஸ் ப்ளஸ் என்னது 3 உமன் இருக்குதா? அதே மாதிரி இங்கே என்ன இருக்குது? 80, இங்கே என்னது 120. ஆட் பண்ணலாமா? 1/80 1/120. அப்போ எல்சிஎம் என்ன வரும் பாருங்க, 240 வருமா?
240 இங்கே 3 டைம்ஸ், இங்கே 2 டைம்ஸ். அப்போ 5/240 வருமா? இதை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா என்ன ஒரு 4 5 20 40, 8 5 40. ஓகே, என்னது 48. ஓகே, அப்போ 48 வரும். இப்போ பாருங்களேன், மென்னு பாய்ஸு உமன் வந்துட்டாங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட் ஈக்குவேஷன் பாருங்கள், அதே மாதிரி மென்னு உமனு பாய்ஸ் இருக்காங்களா? நம்ம எழுதிக்கலாமா? 1 மென். ஓகேவா? அது என்னது பாய்ஸ் இருக்காங்களா? ஃபஸ்ட்டு பாய்ஸ் எழுதிக்கோங்க. 4 பாய்ஸ், என்னது 3 உமன் ஈக்குவல் டு எவ்வளோ இருக்குது? 96. ஓகேவா? இப்போ பாருங்கள், சிம்பிள் சேஞ்ச் பண்ணலாமா? உமன் கேன்சல் ஆகிடுவாங்களா? ஓகேவா? அதே மாதிரி இங்கே மைனஸ் பண்ணலாமா? 1/96 மைனஸ் 1/48. ஓகே, பெரிய சின்ன நம்பர்லேருந்து வரணும். ஓகே, எழுதிக்கலாம். 96 48 எழுதி இருந்தால் 96 தான். இங்கே 1 டைம் இருக்கும், இங்கே 2 டைம் இருக்கும். ஓகே, ஆக்சுவலாக வந்து இது இப்படி எழுதுவோம். இது இங்கே வரும், இங்கே இங்கே போகும். அப்போ 2 மைனஸ் 1 என்ன வரப்போகுது நமக்கு? 1/96. அப்போ இதோட வேல்யூ இங்கே 96ன்னு வரப்போகுது. அதே மாதிரி இங்கே என்ன வரப்போகுது பாருங்கள், 3 மென். ஓகேவா? அதே மாதிரி இங்கே என்ன வரப்போகுது? Plus 4 boys equal to 96 வந்துடும். இப்போ பாருங்களேன், இப்போ 3 men 4 boys equal to 96 வந்துச்சா? இது எது கூட ஈக்குவல் பண்ணிக்கலாம்? மென் பாய்ஸ் எங்கே இருக்குது பாருங்கள், மென் பாய்ஸ் இங்கே இருக்கா? அப்போ ஈக்குவல் பண்ணிக்கலாம். ஈக்குவல் பண்ணால் மென்னு பாய்ஸ் ரேஷியோ கிடச்சிருவாங்க. அப்போ பாருங்கள், 80 2 160. ஓகேவா? அடுத்தது 88 8 8 64. ஓகேவா? 640 பாய்ஸ் ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது பாருங்கள், 96. 96 இன்ட்டு 3 6 3 18, 9 3 27 28, 288 பாய்ஸ், 288 மென். ஓகேவா? அதே மாதிரி 96 இன்ட்டு 4 384, 384 பாய்ஸ். ஓகேவா? அதே மாதிரி இங்கே என்ன இருக்க போகுது? ஈக்குவல் பண்ணலாமா இப்போது? இது ஒரு 40 128 மென். ஓகேவா? 288 மென்னில் 160 போயிடுச்சு அப்படின்னா எவ்வளோ இருக்க போகுது? 128 மென். இப்போ ஈக்குவல் டு, ஏன்னா மென்னு ஒரு சைடு பாய்ஸ் ஒரு சைடு வச்சுக்க போகிறோம். அடுத்து இங்கே என்ன இருக்கும் பாருங்கள், 240 256 பாய்ஸ். அப்போ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 1 மென் ஈக்குவல் டு 2 பாய்ஸ்னு வரும். ஓகே, அப்போ இந்த வருஷம் கொஸ்டின் குரூப் ஒன்ல எல்லாமே கொஞ்சம் லென்த்தி கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அப்போ 1 men equal to 2 boys அப்படியே சப்ஸ்டிட் பண்ணலாமா? அப்போ நம்ம கேட்குற கொஸ்டின் 5 men plus 12 பாய். அப்போ 1 மென் 2 பாய்னா அப்போ 5க்கு என்ன வருவது? 5 ப்ளஸ் 5 இன்ட்டு 2 10னா 10 ப்ளஸ் 12 22. அப்போ 22 பேர் எத்தனை நாள் ஒர்க் முடிப்பாங்க? அதே மாதிரி நம்ம ஈக்குவேஷன் ஓகே எங்கே இருக்குது? மென் பாய் அங்கே சப்ஸ்டிட் பண்ணிக்குமா? 1 மென் 2 பாய். அப்போ 2 என்ன வரப்போது? 2 2 4, 4 ப்ளஸ் 8 எவ்வளோ? 12. 12 பேர் 80 நாளில் முடிக்கிறாங்க. இருக்குதா? இப்போ பாருங்க, ரெண்டால் அடிக்கலாமா? 6, இங்கே அடிச்சா என்ன வரும்? 11. இதுக்கு மேலே எதுவும் அடிக்க முடியாது. 80 6 எவ்வளோப்பா? 8 6 எவ்வளோ? 480. 48 0க்கு 0 480. 480 11 நாளாக டிவைட் பண்ண போகிறோம்.
இங்கே பாருங்கள், 3 11 4 11 எவ்வளோ? 44 வருமா? மீதி 40 வருமா? 40 11 அடிச்சா 3 11 33, பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்? 7 இருக்கும். அப்போ 7/11. அப்போ 43 7/11 ஹவர்ஸில் ஒர்க்கு முடிப்பாங்க. ஓகே, 43 7/11 ஹவர்ஸில் ஒர்க் முடிப்பாங்க. பாருங்கள், கொஞ்சம் லென்த்தியான கொஸ்டின் தான், வேறு வழியே கிடையாது. அப்போ இருக்க இருக்க என்ன பண்ணாங்க, ஸ்டாண்டர்ட் இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இது வந்து ஒரு என்னது நமக்கு மென்சுரேஷனில் டயகனல் கொஸ்டின். நீங்கள் லாஸ்ட்டு இயர் கொஸ்டினும் டயகனல் வச்சு நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகே, பார்க்கலாமா? இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, மூளை விட்டமானது அதன் குறுகிய பக்கத்தின் 3 மடங்கு. நமக்கு தெரியும் லென்த்து, பிரெத்து, இன்னொன்று அது டயகனல். அப்போ பிரெத்து பின்னு வச்சுக்க போகிறோம். இதுதான் குறுகிய இடம். இந்த குறுகிய இடத்தோட 3 பக்கம் தான் என்னதான் டயகனலாம். அப்போ இது பினா இது என்ன இருக்க போகுது? 3B. அப்போ நமக்கு லென்த்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ பாருங்கள், டி ஈக்குவல் என்ன வரும்? Root of L square plus B square வருமா? அப்போ இந்த ரூட் கேன்சல் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? ஸ்கொயர் பண்ணுமா? அப்போ டிக்கு பதிலாக 3b substitute பண்ணிக்கலாமா? 3b the whole square equal to L square plus B square. அப்போ இங்கே என்ன வரும்? 9b ஸ்கொயர்னு வருமா? Equal to L square plus B square. இந்த ப்ளஸ் பி ஸ்கொயர் இந்தான தான் என்ன ஆகிடும்? மைனஸ் ஆகிடுமா? அப்போ 8b square equal to L ஸ்கொயர்னு வரும். ஓகேவா? அப்போ இந்த 8 எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, ரெண்டு சைடு என்னது இப்போ ஸ்கொயர் கேன்சல் பண்ண போகிறோம். ஓகேவா? அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இந்த 8 எப்படி பிரிச்சுக்கலாம்? 4 × 2ன்னு பிரிச்சுக்கலாமா? அப்போ 4க்கு ஸ்கொயர் எடுத்தால் 2 தான் வரப்போகுது. இந்த 2க்கு என்ன வரப்போகுது? √2ன்னு வரப்போகுது. இங்கே 1 தான் இருக்குது. 1க்கு 1 எடுத்தால் அது 1 தான். அப்போ ஆன்சர் அது 2 √2 is to 1. எங்கே இருக்குமா? D option. ஓகேவா? 2 √2 is to 1 எங்கே இருக்கு? D option. அவ்வளோதான். இந்த வருஷம் டயகனல் வச்சு கேட்டவங்க. அப்போ நீங்கள் ரிப்பீட்டடாக நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துருந்தாலே இந்த டயகனல் சம் நிறையா சம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஃப்ளூவெண்ட்டாக நம்ம போட்டிருக்கலாம். சரிங்களா? அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு தான் அதுக்கு தான் எக்ஸாம்பிள். ஓகேவா? பாருங்கள், அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்குது. ஓகேவா? மேக்ஸிமம் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாலே ஃபுல் மார்க் எடுக்கலாம். அடுத்து மூணாவது கொஸ்டின் சிம்பிளாக ஒரு ரேஷியோ கொஸ்டின். இப்போ எல்லாமே ரேஷியோ பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரொபோஷனல் கேட்குறாங்க. அதில் 2 வேல்யூஸ் மிக்ஸ் பண்ணி கேட்குறாங்க. ஓகே, ரெண்டு வேல்யூ கண்டுபிடிக்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், இங்கே என்ன பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்கள் எந்த ஈக்குவேஷன் வேணாலும் ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன். Okay, y equal to 7 is to 17.5 எடுத்துக்கிட்டோம்னா இங்கே பாருங்கள், அதாவது 8 is to y இந்த வரைக்கும். இதானே பாருங்க, இந்த நடுவில் இருக்கிறது 2, ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு 1. நடுவில் இருக்கிறது 2, ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு 1. அப்போ என்ன மல்டிப்ளை பண்ணலாமா? Y into 7 equal to 8 into 17.5. ஓகேவா? அப்போ இந்த 7 இங்கே டிவைட் ஆகிடுமா? அப்போ y equal என்ன வரும்? 8 இன்ட்டு இந்த பாயிண்ட் ரிமூவ் பண்ணுறதை 10ஆல் மல்டிப்ளை பண்ணி 10ஆல் டிவைட் பண்ணிக்கலாமா? அப்போ 7 இந்த பாயிண்ட் ரிமூவ் பண்ண ஒரு 10. ஓகேவா? இப்போ 5ஆல் அடித்தோம் அப்படின்னா 2. இங்கே என்ன வரும் பாருங்கள், 3 5 15, 5 5 25, 7ஆல் அடித்தோம்னா இங்கே 5, 2 8 அடித்தா 4, 4 5 20. அப்போ ஒய்யோட வேல்யூ 20ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இப்போ இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்கோங்க. எக்ஸா 7.5 equal to 8 is to ஒய்க்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம்? 2 சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். அப்போ பாருங்கள், நடுவில் இருக்க ரெண்டு வேல்யூ ஒன்று, ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு ஒன்று. அப்போ 20 into x equal to 7.5 into 8. அப்போ x equal to 7.5 into 8 divide by 20. ஓகேவா? இப்போ மல்டிப்ளை பண்ணலாமா? 5 இன்ட்டு 8 40மா, 7 into 8 56 60. ஒரு பாயிண்ட் இருக்குது, 0 கேன்சல் பண்ணிடுறோம். ஓகேவா? டிவைடட் பை 20 இருக்குது. 20 16 அடிச்சா என்ன வரும்போது 3 வருது. அப்போ ஆன்சர் அது ஒய்யோட வேல்யூ 20, எக்ஸோட வேல்யூ 3. ஓகேவா? நமக்கு எக்ஸ் is to ஒய்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் அது 3:20. ஓகே, ஆன்சர் அது 3:20. ஓகேங்களா? அடுத்தது நாலாவது கொஸ்டின் பாருங்கள். இந்த வருஷம் ரேஷியோவில் ரொம்ப சிம்பிளான கொஷினாக கேட்டிருக்காங்க. ஓகேவா? 1600 அதை வந்து பிக்யூக்கு ஷேர் பண்ணுறாங்களாம். என்ன ரேஷியோவில்? 5:3 ரேஷியோவில் ஷேர் பண்ணுறாங்களாம். ஓகேவா? அப்படி இருக்கும்போது கியூவோட ஷேர் என்னன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி ரேஷியோவில் ஷேரிங் கொடுத்தாலே ரொம்ப சிம்பிள், ஜஸ்ட்டு ஆட் பண்ணி டிவைட் பண்ணால் போதும். ஓகேவா? அப்போ பியோட வேல்யூ 5, கியூவோட வேல்யூ 3. அப்போ 5 + 3 எவ்வளோமா? 8ஆ. டோட்டல் சேலரி எவ்வளோ? 1600. அப்போ 1600 எவ்வளோ பை 8. இதை டிவைட் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 200 வருமா? போய் சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு இண்டிவிஜுவல் ஷேர் கிடச்சிரும். அப்போ 5 into 200 1000, 3 into 200 600 வந்துச்சா? நமக்கு என்ன விஷயம்? கியூவோட ஆன்சர் கேட்குறாங்க. கியூவோட வேல்யூ என்ன அப்படின்னா 600, பி ஆப்ஷன். கிளியரா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் எல்சிஎம்லேருந்து கேட்டிருக்காங்க. ஒரு ஃபேக்டரைசேஷன் மாடல் கேட்டிருக்காங்க. பார்க்கலாமா? பாருங்க, ஒரு ஒரு வேல்யூவை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. First 2 x square minus 3xy the whole square. இப்போ இதுலேருந்து என்ன காமன் எடுக்கலாம்? எக்ஸ் வெளியே எடுத்துடலாமா? எக்ஸ் வெளியே எடுத்துட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 2x minus 3y இங்கே ஹோல் ஸ்கொயர். எக்ஸ் வெளியே இருக்கும்போது என்ன வந்துடும்? ஸ்கொயர் வெளியே வந்துடும். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது value 4x minus 6y the whole Cuba. Okay, இப்போ இதில் வந்து என்ன எடுக்கலாம்? 2 எடுக்கலாமா? வெளியே எடுக்கலாமா? 2 எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன கிடைக்கும் நமக்கு? 2x minus 3y whole cube. அப்போ இந்த கியூப் என்னது? 2க்கு இங்கே வந்துடும். அப்போ ரெண்டு வேல்யூ நம்ம பிரிச்சிட்டோமா? அடுத்து மூணாவது value 8x cube minus 27y cube. இதை பிரிக்க போகிறோம். அப்போ a cube minus b cube கொண்டு வர போகிறோம். பாருங்கள், 2x whole cube minus 3y whole cube. அப்போ a cube minus b cube formula நமக்கு தெரியணும். A minus b a square plus ab plus b square. இதான வேல்யூ. அப்படியே சப்ஸ்டிட் பண்ணலாமா? அப்போ 2x minus 3y 4x square, 2x square பண்ணால் என்ன வரப்போகுது? 4x square plus 3 into 2 எவ்வளோ? 6xy plus b square என்னது? 9y square.
ஓகேவா? சால்வ் பண்ணியாச்சா? இப்போது எல்சிஎம் என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் எடுத்து எழுதணும். பாருங்கள், இங்கே என்னென்ன இருக்குது? 2 கியூப் இருக்கா? இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு அதை எடுத்து எழுதிடுவோம். 2 cube x square, 2x minus 3y common, 2x minus 3y common, 2x minus 3y common. இப்படி காமனாக இருக்கும்போது என்ன பண்ணணும்? பெரிய வேல்யூ எதுவோ அதான் நோட் பண்ணணும். அப்போ பெரிய வேல்யூ எதுனா 2x minus 3y cube. அப்போ 2x minus 3y cube. அடுத்து இன்னும் ஒரு வேல்யூ என்ன இருக்குது? 4x square plus 6y plus 9y square. ஓகேவா? அப்போ எங்கே இருக்குது ஆப்ஷன் பாருங்கள், 2 cube x square 2x minus 3 cube. Okay, B ஆப்ஷனில் இருக்குது. இந்த ஃபேக்டரைசேஷன் தான் நமக்கு அதிகமாக கேட்குறாங்க எல்சிஎம்எஸ்எஃப்ல. அப்போ நல்லா ப்ராக்டிஸில் இருக்கணும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பீட்டர் என்பவர் ஒரு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் 30% பெற்று 10 மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைகிறார். பால் என்பவர் அதே தேர்வினை எழுதி மொத்த மதிப்பெண்கள் 40% பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண்ணை காட்டிலும் 15% அதிகமாக பெறுகிறார். எனில் தேர்ச்சியின் மதிப்பெண் என்ன? அதாவது ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 30% எடுத்து 10 மார்க்கால் ஃபெயில் ஆகிட்டாங்களாம். இன்னொருத்தவங்க 40% எக்ஸ்ட்ரா 15 மார்க் எடுத்திருக்காங்களாம். அப்போ இந்த மாடல் சம்பந்தம் நான் ரெண்டு மாடல் நடத்துகிறேன், உங்களுக்கு எது ஈஸியாக இருக்க போட்டுக்கோங்க. ஒன்று, ஓகே, ஜஸ்ட் கம்பேரிசன் மாடல். 30% 10 மார்க் கம்மியாயிடுச்சு, 40% 15 மார்க் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஓகேவா? இங்கே டிஃப்ரென்ஸ் பாருங்கள், டிஃப்ரென்ஸ் என்னது? 10. இங்கே டிஃப்ரென்ஸ் என்ன வரும்? 1 minus 1 plus, minus into minus என்ன ஆகிட போகுது? ப்ளஸ் ஆகிட போகுது. அப்போ 10 ப்ளஸ் 15 எவ்வளோ ஆகிட போகுது? 25. அப்போ மீனிங் என்னன்னா 10% தான் 25 மார்க்கு. அப்போ 100% என்ன வரப்போகுது? 250 மார்க்கு. அப்போ டோட்டல் மார்க் 250. அப்போ பாஸ் மார்க் நம்ம பார்க்கலாமா? 250ல் 30% எவ்வளவு? 0க்கு 0, 0க்கு 0, 25 3 75. எவ்வளோ மார்க் கம்மியாக எடுத்துட்டாரு? 10 மார்க். அப்போ அந்த 10 மார்க் சேர்த்தா நமக்கு பாஸ் மார்க் 85. எங்கே இருக்குது? C option. ஓகேவா? அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக போட்டுடலாம். இது ஒரு மாடல். இல்லை அப்படின்னா ப்ரொசீஜரே போட்டுக்கோங்க. என்ன வரும் பாருங்கள், 30% அப்படின்னா 100 ஆஃப் எக்ஸு. இவங்க எவ்வளோ மார்க்கு? 10 மார்க் கம்மியாக எடுத்துருக்காங்களாம். அதே மாதிரி 40% ஆஃப் எக்ஸு, இவங்க என்னது எக்ஸ்ட்ரா 15 மார்க் எடுத்திருக்காங்களாம். ஓகேவா? இப்போ எக்ஸு ஒய் எக்ஸ்லாம் ஒரு சைடும் நம்பர்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துருங்க. அந்த மைனஸ் 15 தானே வந்தால் ப்ளஸ் 15 ஆகிடும். அப்போ 10 ப்ளஸ் 15 25. 40x by 100ல் 30x இந்தாண்டா போச்சுன்னா மைனஸ் ஆகிடும். அப்போ என்ன கிடைக்கும்? 10x by 100ன்னு கிடைக்கும். 0க்கு 0 போயிடுமா? ஓகே, அப்போ 25 × 10 250 வந்துருச்சா? அதே தான் ஆன்சர் வந்துருச்சுங்களா? அப்போ 250 தான் எனது மொத்த மார்க்கு. அதில் 30% கண்டுபிடிச்சி 10 ஆட் பண்ணால் நமக்கு பாஸ் மார்க் கிடச்சிரும். அப்போ ஆன்சர்னா அது 85. அவ்வளோதான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஏழாவது கொஸ்டின். இந்த கொஸ்டின் ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்கம்மா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்காங்க. அகிலா ஒரு தேர்வில் 80% மதிப்பெண்களை பெற்றால் அவள் பெற்றது 576 மதிப்பெண்கள் எனில் அத்தேர்வின் மொத்த மதிப்பெண்கள் என்ன? 80% ஆஃப் மார்க் இன் எக்ஸாமினேஷன் கொடுத்துட்டாங்களாம். எவ்வளோ? 576. அப்போ 80% தான் 576. நமக்கு டோட்டல் கேட்குறாங்க. அப்போ டோட்டலாக வந்து 100% என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? நீங்கள் பாருங்கள், 0க்கு 0 அடிச்சிடலாமா?
8ஆல் அடிச்சா என்ன வரப்போகுது? 7 8 56, பேலன்ஸ் 16, 2 8 16. சரிங்களா? கிராஸ்னால என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். கிராஸ்னால என்ன பண்ணுமா? மல்டிப்ளை பண்ணணும். 72 × 10 எவ்வளோ வரப்போகுது? 720. அப்போ ஆன்சர் ஏ ஆப்ஷன் 720. இந்த சம் அடிக்கடி கேட்குற சம். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நம்பர் சீரிஸ் நான் லாஸ்ட் வீடியோவிலே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நம்பர் சீரிஸ் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஈஸியான கான்செப்ட் என்ன அப்படின்னா, எந்த ஐடியாவுமே உங்களுக்கு தோணுனா டிஃப்ரென்ஸ் பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஓகேவா? இப்போ பாருங்க, இது டிஃப்ரென்ஸ் கான்செப்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இதுக்கு என்னது 0.1? அடுத்து பாருங்கள் 0.9? அடுத்து பாருங்கள் 2.5? அடுத்து பாருங்கள் 4.9. இதோட டிஃப்ரென்ஸ் போமா? இது என்னது 0.8? அடுத்து இது என்னது 1.6? இது என்னது 2.4. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 0.8 0.8 ஆட் ஆகிட்டே போகுது. அப்போ அடுத்து 0.8 ஆட் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 3.2. இந்த 3.2 இங்கே ஆட் பண்ணால் நமக்கு என்ன வரப்போகுது? 8.1. ஓகேவா? அப்போ நெக்ஸ்ட் சீரீஸ் என்ன இருக்கும் அப்படின்னா 8.9 + 8.1 ஆட் பண்ணுமா? 17. அப்போ டி ஆப்ஷன். அவ்வளோதான். அப்போ நம்பர் சீரீஸ் ரிப்பீட்டடாக என்னது டிஃப்ரென்ஸே தான் கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இது ஒரு நல்ல பசில், அருமையான கொஸ்டின். ஓகே, கொஞ்சம் வித்தியாசமான கொஸ்டின் கூட. ஓகேவா, பார்க்கலாமா? ABCDEF ஆகியோர் ஒன்றுவிட்ட சகோதரர்கள். அவர்கள் எந்த இரு சலும் ஒரே வயது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அனைவரும் பிறந்த தினம் சமம். அவர்கள் மிக குறைந்த வயது 17. அப்போ பாருங்கள், 22, 21, 20, 19, 18, 17. ஓகேவா? அடுத்து என்ன சொன்னா அதிக வயது கொண்ட இ வந்து 22 அவங்களே சொல்லிட்டாங்க. ஓகேவா? எஃப் ஆனவர் பிக்கும் டிக்கும் நடுவில் இருக்கணுமா? எஃப் எப்படி இருக்கணுமா? பிக்கும் டிக்கும் நடுவில் இருக்கணுமா? ஓகேவா? இப்படி ஒன்று இருக்கலாம். இல்லை அப்படின்னா இப்படி ஒன்று போடலாம். ஓகே, பிக்கும் டிக்கும் நடுவில் எஃப், இல்லை டிக்கும் பிக்கும் நடுவில் எஃப். ஓகேவா? ரெண்டு என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு வச்சுக்கணும், க்ளூ மாதிரி. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஏ ஆனவர் பியை விட பெரியவர். இப்போ வந்து இதில் போடணும்னா இங்கே ஏ வந்துடுவாங்க. ஓகே, அதே மாதிரி இங்கே போடனாலும் ஏ இப்படி வந்துடுவாங்க, ஏன்னா பெரியவங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அடுத்தது சி என்பவர் டியை விட பெரியவர். அதே மாதிரி இங்கே சி எங்கே போடலாம் அப்படின்னா எங்கே வேணாலும் போடலாம் இந்த பொசிஷனில். ஓகேவா? ஏன்னா டியை விட சி பெருசுன்ட்டாங்க. நம்ம இப்படி சிம்பிளாக இப்படி போட்டுக்கலாம்னு வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, கீழ்கொண்டு எது சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ வாங்குங்க, இப்படி எழுதுனா என்ன வரும்? A B F C D. Okay, இன்னொன்று எழுதலாம், E A C D F B எழுதலாமா? டி என்பவரின் வயது 20. ஓகேவா? அப்போ இந்த டி வந்து நம்ம சி இங்கே முன்ன பின்ன மாற்றி போகும்போது கூட நமக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஏன்னா இப்போ நம்ம சி இங்கே போட்டிருக்கோம்னா அடுத்து என்னது இ. ஓகே, 20 21 இந்த சி இங்கே கூட போடலாம். ஓகேவா? அப்போ டி என்பவரின் வயது 20 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, எது சாத்தியம் இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், எஃப் என்பவரின் வயது 19. ஓகே, ஏன்னா இந்த எஃப் பாருங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம் ரெண்டு பொசிஷனில். அப்போ இங்கேயும் வரலாம், இல்லை இங்கேயும் வரலாம், வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அடுத்து எஃப் என்பவரின் வயது 18, இந்த பாருங்க போட்டிருக்கேன், அதுவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எஃப் என்பவரின் வயது 20 வருமானா வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? ஏன்னா இதுக்குள்ளாரே தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா டிக்கும் பிக்கும் நடுவுலன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எது சாத்தியம் இல்லை அப்படின்னா நமக்கு இந்த டி ஆப்ஷன்.
ஓகேவா? இது இந்த டி ஆப்ஷன் தான் நமக்கு சாத்தியம் இல்லை. ஓகே, கொஞ்சம் என்னென்ன பாசிபிலிட்டி இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். பட் கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். ஓகே, அப்போ ரீசெண்டாக நீங்கள் கொஷின் நோட் பண்ணீங்க அப்படின்னா இந்த பசில் சம்ஸ் நிறையாவே கேட்குறாங்க, பசில்ஸ் மாடல். ஓகேவா? கிளியரா? ஓகே, அடுத்தது ஒரு டைஸ் வச்சு கொஷின் கேட்டிருக்காங்க. ஒரு பகலில் 2க்கு அருகில் 3 5 6 உள்ளது. என்னது 2க்கு அட்ஜசன்ட் சைடு சொல்லியிருக்காங்க. ஓகே, 2க்கு அட்ஜசன்ட் சைடு என்னென்ன இருக்கலாம் அப்படின்னா 3 5 6 இருக்கலாமா. அப்போ 2க்கு அட்ஜசன்ட் சைடு 3 5 6னா பேலன்ஸுக்கு 2 நம்பர் தான் ஆப்போசிட் நம்பராக இருக்க போகுது. என்ன ஆப்போசிட் நம்பராக இருக்க போகுது? 1 4 தான். ஏன் அப்படின்னா இந்த 3 5 6 எல்லாமே 2க்கு அட்ஜசன்ட் சைடுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அது கண்டிப்பாக அந்த 1 4 எப்படின்னா தான் இருக்கணும், ஆப்போசிட் நம்பராக தான் இருக்கணும். ஓகேவா? இப்போ நமக்கு கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க, அப்படி தானே? பாருங்க, 3 is adjacent to 6. ஓகேவா? 3 is 2க்கு அட்ஜசன்ட் தான் 6. ஓகேவா? அதே மாதிரி 2 is adjacent to 4. ஓகேவா? அப்போ இது எல்லாமே அட்ஜசன்ட் சைடு தான். அப்போ இது கரெக்டு தான். ஓகேவா? இது வாய்ப்பு இருக்கலாம். ஓகே, அதே மாதிரி 2 is adjacent to 4. Okay, உறுதியான உண்மை தான் கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, 2க்கு அருகே 1 உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வாய்ப்பே கிடையாது, 2க்கு ஆப்போசிட்டில் தான் 1. அப்போ இது தப்பு. ஓகேவா? இது வாய்ப்பு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த பி ஆப்ஷன் பாருங்கள், இதுதான் நமக்கு ஆன்சர். ஏன்னா 1க்கு அருகே 4 உள்ளது. ஏன்னா இங்கே நமக்கு தெரிஞ்சிச்சு ரெண்டோட ஆப்போசிட் 1 4 தான். அப்போ அந்த 1 4 எப்படி இருக்கும்? பக்கத்து பக்கத்தில் இருக்க போகுது. அவ்வளோதான் ஆன்சர். 1க்கு அருகே 4 உள்ளது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இது மறுபடியும் ஒரு பஸ்ஸில் ரேங்கிங் மாடல் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், 5 கேர்ள்ஸ் இருக்காங்களாம். ஓகே, 1 2 3 4 5 கேர்ள்ஸ் இருக்காங்களாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், ரோசி என்பவர் சிவநந்தினி மற்றும் அபிக்கு அருகில் இல்லை. அப்போ இந்த மாதிரி க்ளூலாம் நீங்கள் தனித்தனியாக எழுதி வச்சுக்கணும். இந்த ரோசிங்கிறவங்க எப்படி இருக்காங்களாம், சிவநந்தினிக்கும் அபிக்கும் பக்கத்தில் இல்லைன்ட்டாங்க. ஓகே, அடுத்தது அனுராதா சிவநந்தினிக்கு அருகில் இல்லை. ஓகே, அனுராதாவும் சிவநந்தினிக்கு அருகில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி கீ பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரோசி மோனிகாவிற்கு அருகில் இருக்கிறார். ரோசி மோனிகாவும் பக்கத்து பக்கத்தில் இருக்காங்களாம். ஓகேவா? அது எப்படி வேணாலும் இருக்கலாம். மோனிகா வரிசையின் நடுவில். இதுதான் நமக்கு அக்யூரேட்டான பாயிண்ட். அப்போ மோனி இங்கே போட்டுடலாமா? மோனிகா இங்கே போட்டுடலாமா? மோனி பக்கத்தில் யார் வந்துடணும்? ரோசி வந்துடணும். ஓகேவா? அப்போ ரோசி பக்கத்தில் யார் வரக்கூடாது? சிவநந்தினியும் அபியும் வரக்கூடாது. அப்போ கண்டிப்பாக அவங்க இங்கே தான் வர போகிறாங்க, சிவநந்தினியும் அபியும். அப்போ அனுராதா இங்கே வந்துட போகிறாங்க. ஓகேவா? இப்போ நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா அனுராதா யார் பக்கத்தில் இருப்பேன்னு கேட்பாங்க. அப்போ அனுராதா யார் பக்கத்தில் இருக்காங்க? ரோசி பக்கத்தில் இருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ. ஓகே, ஆப்ஷன் என்னது ஆன்சரு? ஏ. இது வந்து பஸ்ஸிலே இந்த வருஷம் 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒன்று சிம்பிளானது ரேங்கிங் பஸ்ஸில் மாதிரி கொடுத்துருக்காங்க, டைரக்ஷன் பஸ்ஸில். சரிங்களா? ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது நம்ம டைம் அண்ட் ஒர்க்கில் வேரியேஷன் கொஸ்டின், மாரல் கொஸ்டின் வச்சு உங்களுக்கு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. 8 நபர்கள் ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலை 20 நாட்கள் முடிப்பர். அதே வேலை 12 நபர்கள் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்கள் முடிப்பர்? அப்போ நமக்கு வேரியேஷன் கொஸ்டினாலே தெரியும் என்ன மட்டும் தான் கீழே இருக்கும், ஒர்க்கு மட்டும் தான் கீழே இருக்கும். மீதி என்னென்ன இருக்கும்? டைமு, ஓகே, மென்னு, ஹவரு எது கொடுத்தாலும் மேலே தான் இருக்க போகுது. ஓகேவா? அப்போ ஒர்க்கு மட்டும்தான் கீழே, மீதி எது கொடுத்தாலும் மேலே தான் இருக்க போகுது. டைமு, மென்னு, ஹவர் எது கொடுத்தாலும் மேலே தான் இருக்க போகுது. சரிங்களா? சரி பாருங்க, 8 நபர்கள் அப்படியே கொடுத்துருக்க வேலையை ஃபில் பண்ணலாமா? 8 நபர்கள், நபர்கள்லாம் மேலே இருக்கணும். ஒரு நாள், ஒரு நாள் 9 மணி நேரம் அதுவும் மேலே தான் இருக்கணும். எது மட்டும் தான் ஒர்க் கீழே இருக்கணும்? ஒர்க்கு மட்டும் தான் கீழே இருக்கணும். ஓகே, வேலை செய்தால் என்னது, ஒரு வேலையும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ கீழே 1 போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். எத்தனை நாளில் முடிக்கிறாங்கன்னா 20 நாளில் முடிக்கிறாங்க. அதே மாதிரி அதே வேலை, அதே வேலைனா அப்படியே அதே ஒன்று தான். ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க? 12 பேர் ஒரு நாள் 10 மணி நேரம் வேலை செஞ்சு எத்தனை நாளில் முடிப்பாங்க? ஓகேவா? சரி பார்க்கலாமா? இதை அடித்தா 2மா, ஓகேவா? இதை அடித்தா 6மா, 3 நாள் அடிக்கலாமா? 2, இங்கே என்ன வரும்? 3. இந்த 2ஐயும் 8ஐயும் அடித்தா எவ்வளவு? 4. ஓகேவா? அப்போ மல்டிப்ளிகேஷன் மூலமாக 4 3 எவ்வளவு? 12. அப்போ எத்தனை நாள் ஒர்க் முடியும் அப்படின்னா 12 டேஸில் ஒர்க் முடிஞ்சிடும். எத்தனை டேஸில் முடிஞ்சிடும்? 12 டேஸில் ஒர்க் முடிஞ்சிடும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின் தான். ஓகே, இந்த வருஷம் கேட்டாங்க, கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி கொஸ்டின் தான். அது ஆரம் 3.5 சென்டிமீட்டர் 3 வட்டங்கள் எடுக்கப்பட்டு அவற்றில் ஒவ்வொரு வட்டமும் 2 வட்டங்களை தொடுமாறு அமைக்கப்படுகிறது. ஓகே, இப்போ ஒரு சர்க்கிள் எடுத்திருக்காங்க அப்படின்னா இப்படி ஒரு சர்க்கிளாம், இப்படி ஒரு சர்க்கிளாம். ஓகே, என்ன சொல்கிறாங்க? அது வட்டங்களில் இடைப்பட்ட பகுதியின் பரப்பளவு என்னன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்களேன். அப்போ இப்படி இருக்குன்னா இந்த எட்ஜஸ் எல்லாமே என்ன ஆகும்? ஆட் ஆகுமா? அதானே சொல்லியிருக்காங்க. அப்போ இது என்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்கன்னா ஈக்குலேட்டரல் ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். ஓகே, அப்போ ஈக்குலேட்டரல் ட்ரையாங்கிள் கண்டுபிடிச்சி அங்கே பாருங்கள், பகுதியின் பரப்பளவு ஏரியா ஆஃப் செக்டார் கேட்டிருக்காங்க. ஓகேவா? Area of portion enclosed by circle அப்படின்னா என்னது? ஏரியா ஆஃப் செக்டார். ஓகேவா? அப்போ பாருங்கள், ஏரியா ஆஃப் செக்டார் என்னது? Theta by 360 into pi r square. Okay, equilateral triangle formula என்னது? √3/4 a square. ஓகேவா? சரி பார்க்கலாமா? அப்போ இங்கே 3.5 3.5 வரப்போது என்ன ஆகிட போகுது? 7 சென்டிமீட்டர்னு வந்துட போகுது. 7 centimetre square. Okay, அப்போ பாருங்கள், √3/4 a square அப்படின்னா அது 7 into 7 அப்படின்னா இருக்கும் நமக்கு 49 √3/4னு இருக்கும். ஓகேவா? இது ஈக்குலேட்டரல் ட்ரையாங்கிள். அடுத்து ஏரியா ஆஃப் செக்டார். ஓகே, நல்லா கவனிங்க, இது என்ன ஈக்குலேட்டரல் ட்ரையாங்கிள் தானே? அப்போ என்ன ஃபார்ம் ஆகும்? 60 degree 60 degree 60 degree, total 180 டிகிரியா? அப்போ 3 செக்டாராக ஃபார்ம் ஆக போகுது. ஓகேவா? அப்போ என்ன பண்ணுவோம்? இன்ட்டு 3. ஓகேவா? அப்போ பாருங்கள், 60 by 360, ஓகேவா, இன்ட்டு 22/7. ஓகேவா? ஆர் எவ்வளவு? 3.5 சென்டிமீட்டர். ஓகேவா? இது ரெண்டும் சேர்த்தா தான் 7 சென்டிமீட்டர். நமக்கு என்னது ஏரியா ஆஃப் செக்டர் கண்டுபிடிக்கும் போது என்னது? ரேடியஸ் எவ்வளவு? 3.5 தான். ஓகேவா? அப்போ இன்ட்டு 3.5 இன்ட்டு 3.5. ஓகேவா? இங்கே ஏன் 3 போட்டுருக்குன்னு தெரியுதுங்களா? 3 செக்டார் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி டீட்டா எப்படி போட்டோம்? 180, 3 செக்டார்னா அப்போ 60 டிகிரி வரப்போகுது. சரிங்களா? அப்போ 0 0 இதை அடித்தா 6, அது மறுபடியும் இதை 2ஆல் அடித்தா இங்கே 3, இங்கே 11. ஓகேவா? வேறு எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. அப்போ நமக்கு என்ன வரும் அப்படின்னா 11 இன்ட்டு 3.5 இன்ட்டு 3.5 கீழே 33ன்னு இருக்கும். Sorry, 7 into 3 21.
21 இருக்கும். ஓகேவா? இப்போ இது 7ஆல் நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இங்கே 3ன்னு வரும், இங்கே என்ன வரும்? 0.5ன்னு வருமா? ஓகேவா? இதுக்கு மேலே எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. அப்போ அப்படியே மல்டிப்ளை பண்ணிவிடுங்க. இதை பாயிண்ட்ஸ் கேன்சல் பண்ணுறதுக்கு 11 into 5 into 35 கீழே 100 இன்ட்டு 3 போட்டுக்கோங்க. ஓகேவா? அப்போ 11 into 5 55, 55 into 35 என்ன ஒரு 5 5 25, 5 5 25, 27, 5 3 15, 5 3 15, 16, 1 5 2 9, 1925 கீழே வந்து 300ன்னு இருக்கும். ஓகேவா? அப்போ இதை அடித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 6 வாட்டி வருமா? 1800, 125 அப்படின்னா சம்திங் பாயிண்ட் வச்சு 0 சேர்த்துக்க போகிறோம். ஓகேவா? அப்போ இந்த வேல்யூவையும் இந்த வேல்யூ என்ன பண்ண போகிறோம்? மைனஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? இந்த வேல்யூ இங்கே வரேன், இது இருக்கா, இதையும் மைனஸ் √3/4 into 49. ஓகேவா? நீங்கள் இதை மைனஸ் பண்ணி கால்குலேட் பண்ணி மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஃபைனலாக 1.967 சென்டிமீட்டர் ஸ்கொயர் வரும். ஓகேவா? 1.967 சென்டிமீட்டர் ஸ்கொயர் வரும். அப்போ என்ன சொல்லிடுறாங்க? இடைப்பட்ட பகுதியின் பரப்பளவு தான். அப்போ இந்த வேல்யூ கண்டுபிடிச்சி இந்த வேல்யூ கண்டுபிடிச்சி என்ன பண்ணுவோம்? மைனஸ் பண்ணுறோம். அப்போ பாருங்கள், இதோட value √3/4 a square solve பண்ணால் நமக்கு √3/4 49 வரும். இப்போ இதோட வேல்யூ பாருங்கள், சால்வ் பண்ணால் நமக்கு ஃபைனலாக இங்கே என்ன வந்திருக்கு? 11 into 5 into 35 divide 100 into 3. இந்த 100 எப்படி வந்துச்சு? இந்த பாயிண்ட் கேன்சல் பண்ணுறதா, இங்கே ஒரு புள்ளி இருக்குது, இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. பாயிண்ட் கேன்சல் பண்ணால் என்ன பண்ணியிருக்கோம்? 2 டிஜிட்னா 100ஆக மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். அப்போ மைனஸ் பண்ணால் நமக்கு ஃபைனல் ஆன்சர்னா வரப்போது 1.967 வரும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அப்போ இந்த வருஷம் நீங்கள் குரூப் 1 கொஸ்டின் எல்லாமே நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்னா எல்லாமே லென்த்தி கொஸ்டினாக தான் இருக்குது. ஓகேவா? லென்த்தி கொஸ்டினாக தான் இருக்குது உங்களுக்கு. அப்போ இது வந்து ஒரு அப்டேஷன். ஓகேவா? நீங்கள் கரெக்டாக நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா எப்படிலாம் கொஸ்டின் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது, ட்ரெண்டிங் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குன்னு நீங்கள் ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 3 ஆண்டுகளுக்கு 5, ஓகேவா, 5%, ஓகே, 5% கணக்கிடப்பட்டால் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே வித்தியாசம் 183 எனில் அசலின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதாவது 3 வருஷம் 5% டிஃப்ரென்ஸ் வந்து 383ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ போன கொஸ்டின் நம்ம பார்க்கும்போது சொல்லியிருந்தோம், அதிகமாக தனி வட்டி கூட்டு வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கொஸ்டின் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். போன கடைசியும் 3 இயர்ஸ் கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. இந்த வருஷமும் அதே 3 இயர்ஸ் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அப்போ 3 இயர்ஸ்க்கு உண்டான ஃபார்முலா என்னது? D equal to PR square 300 plus R divide by 100 cube. Okay, D equal to PR square 300 plus R divide by 100 cube. அப்போ டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க 183. பிரின்சிபல் தான் கேட்குறாங்க. R 5 square 25, 300 plus R 305 divide by 100 cube, 100 into 100 into 100. Cancel பண்ணலாமா? 125 இங்கே 4 வரும். 5ஆல் அடித்தா இங்கே 20, இங்கே என்ன வரும்? 61. ஓகே, கேன்சல் ஆகிடுச்சா? அது இந்த 61 383 183 கேன்சல் பண்ணால் 3. அப்போ பேலன்ஸ் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் ஆன்சர் வந்துருச்சு. பாருங்கள், 4 into 20 80, 80 into 100 8000. ஓகேவா? 8000 into 3 24,000.
ஓகே, அப்போ ஆன்சர் என்னதுமா? 24,000. அப்போ நீங்கள் ரிப்பீட்டடாக கொஷின் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா தனி வட்டி கூட்டுவட்டிலேருந்து அதிகமாக நமக்கு டிஃப்ரென்ஸ் கொஷின் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? அப்போ கேர்ஃபுல்லாக என்ன பண்ணுங்கள், டிஃப்ரென்ஸ் கொஷினை நல்லா போட்டு பாருங்கள். ஓகேவா? 2 years and 3 years. Okay, முடிஞ்சால் 4 இயர்ஸும் பார்த்துக்கோங்க. 4 இயர்ஸ் நமக்கு புக்கில் கிடையாது, பட் இருந்தாலும் கேட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஓகே, அப்போ 2 இயர்ஸ்க்கும் 3 இயர்ஸ்க்கும் ஃபார்முலா 3 நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஒருவேளை 4 இயர்ஸ் கொஷின் நீங்கள் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக யோசிச்சுக்கோங்க. ஓகேவா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் 4 இயர்ஸ் கண்டுபிடிச்சி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் 4 இயர்ஸ் கண்டுபிடிச்சி ரெண்டுத்தையும் என்ன பண்ணுங்கள், மைனஸ் பண்ணுங்கள். ரொம்ப பெருசாலாம் திங்க் பண்ணாதீங்க, சரிங்களா? கஷ்டமாக இருக்குமானலாம். அதே மாதிரி இந்த 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்குமே இதே மெத்தட் யூஸ் பண்ணலாம், கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ போடும்போது ஃபார்முலா ரொம்ப ஈஸி. இதே 4 இயர்ஸ்னு வரும்போது நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். அப்போ ரிப்பீட்டடாகவே நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து கொஷின் பார்த்தீங்கன்னா போன கம்பேர் பண்ணும்போது டிஃப்ரென்ஸ் கொஷின் அதிகமாக கேட்குறாங்க. அதே மாதிரி அந்த 1 year 2 year separate question அதிகமாக உங்களுக்கு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஒரு 14 கொஷின் நம்ம பார்த்துருக்கோம். இதோட கண்டினியூட்டி அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். Thank you.